Hello hello. நாமக்கல் மாவட்ட ஜோதிடர்கள் நல்வாழ்வு சங்கத்தின் நம்மளுடைய ஜோதிட சங்க செயற்குழு உறுப்பினர்கள் குத்துவிளக்கேற்றியதற்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவே மகேஸ்வரஹ குரு சாசாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஓம் குருவே சரணம், சத்குரு சிவமே சரணம். ஓம் நம சிவாய சரணம். ஓம் பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மதாய ச பஜதாம் கல்பவிருட்சாய நமதாம் காமதேனவே. ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ உபாஸ்மகே. ஓம் அர்க்கசோம குஜம் சௌமிய குரு சுக்ர சனீஸ்வர ராகு கேது கிரகம் வந்தே பாதம் பங்கஜம். ஓம் குருவே சரணம், சத்குரு சிவமே சரணம். ஓம் நம சிவாய சரணம். நன்றிங்க. நாமக்கல் மாவட்ட ஜோதிடர்கள் நல்வாழ்வு சங்கம் திரு கோட்டையூர் சிவசுப்பிரமணிய.
நாமக்கல் மாவட்ட ஜோதிடர் சங்க
ஹலோ. நாமக்கல் மாவட்ட ஜோதிடர்கள் நல்வாழ்வு சங்கத்தின் 15ஆம் ஆண்டு துவக்க விழா வரவேற்புரை நம்முடைய சங்கத்தின் கௌரவ ஆலோசகர் ஐயா தென்னரசு ஐயா அவர்கள் வரவேற்புரை வழங்குவார்.
அனைவருக்கும் வணக்கம். நமது நாமக்கல் மாவட்ட சங்கத்தினுடைய 15ஆம் ஆண்டு துவக்க விழாவுக்கு வந்திருக்கும் அனைத்து ஜோதிட சான்றோர்களையும் நமது சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
குத்துவிளக்கேற்றி அமர்ந்துள்ள திருமதி பாக்கியலட்சுமி, திருமதி ஜெயந்தி, திருமதி கலைமணி, திருமதி SP Padmapriya, திருமதி மலர்கொடி, திருமதி மகேஸ்வரி, திருமதி தமிழரசி, திருமதி விஜய், தலைவர் திரு செல்லமுத்து ஐயா அவர்களையும், செயலாளர் திரு சக்திவேலு ஐயா அவர்களையும் அனைவரையும் நமது சங்கத்தின் நிகழ்ச்சிகளை சிறப்பாக நடத்தி கொடுக்குமாறு அன்போடு பணிகின்றேன். மேலும் இன்றைய நமது சங்கத்தினுடைய செயற்குழு உறுப்பினர்களாகிய திரு சிதம்பரம் ஐயா அவர்களையும், திரு கண்ணதாசன் ஐயா அவர்களையும், திரு ராஜேந்திரன் ஐயா அவர்களையும், திரு சிவராஜ் ஐயா அவர்களையும், திரு ராமன் ஐயா அவர்களையும், வாஸ்து கணேசன் ஐயா அவர்களையும், திரு பாலசுப்ரமணியம் ஆசிரியர் ஓய்வு அவர்களையும், திரு வடிவேலு தாசில்தார் ஓய்வு அவர்களையும், திரு ஆறுமுகம் ஐயா அவர்களையும், திரு ராமசாமி ஐயா அவர்களையும், திரு ராம்குமார், திரு ஜீவானந்தம், திரு we Rajendran, Thiru S Rajendran அவர்களையும், திருமதி பாக்கியலட்சுமி, திருமதி SP Padmapriya, திருமதி டி மலர்கொடி, திருமதி ஜெயந்தி அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம் நமது சங்க நிகழ்ச்சிகளை சிறப்பாக நடத்தி கொடுக்க. மேலும் இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்திருக்கக்கூடிய இன்னும் வரக்கூடிய அனைத்து ஜோதிட சான்றோர்களையும் வருக வருக என நமது சங்கத்தின் சார்பாக வரவேற்கிறோம். இன்றைய காலைய நிகழ்ச்சி நிரலில் காலபுஸ்த தத்துவஞானி திரு மதுரை திரு டாக்டர் பி பொன்னையா சுவாமி அவர்களும் அவர்கள் புத்திரபாவ சிறப்புகள் மற்றும் தோஷம் யோகம் ஆகியவற்றை பற்றி பேச இருக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக திரு பஞ்சபட்சி சாஸ்திர ஞானி கோட்டையூர் திரு என் சிவசுப்பிரமணியா அவர்கள் தொழில் பாவத்தை அறிய ஜோதிட சூட்சுமங்கள் என்ற தலைப்பில் பேச இருக்கிறார்கள். திருமதி நாமக்கல் மலர்கொடி அவர்கள் நான்காம் பாவம் வீடு கட்டும் யோகம் என்ற தலைப்பில் பேச இருக்கிறார்கள். பிரசன்ன ஜோதிட ஞானி திரு தொட்டியம் திரு பெரியசாமி ஆசிரியர் ஓய்வு அவர்கள் குமாரசுவாமியில் பலன் கூறும் சூட்சுமங்கள் என்ற தலைப்பில் பேச இருக்கிறார்கள். ஜோதிட பிரம்மஞானி திரு இளம்பிள்ளை திரு இ.ஏ. மாரிசிட்டி ஐயா அவர்கள் சகம கணித முறை ஜோதிட பலன் கூறும் சூட்சுமங்கள் என்ற தலைப்பில் பேச இருக்கிறார்கள். சேலம் இரும்பாலை திரு விஜயன் அவர்கள் சுகர்நாடியில் 12ஆம் பாவக ஜோதிட நுட்பங்கள் என்ற தலைப்பில் பேச இருக்கிறார்கள். சரவணபவ வாஸ்துஞானி திரு வேலூர் வாஸ்து சாம்ராட் திரு சரவணபவ பரணி பாரதி அவர்கள் வாஸ்துவில் தெருக்கூத்து ஏற்படுத்தும் பலன்கள் என்ற தலைப்பில் பேச இருக்கிறார்கள். மேலும் தாத்தங்கியார்பேட்டை திரு அஸ்ட்ராலஜர் சித்தம் செல்வராஜ் பாரம்பரிய ஜோதிடத்தில் கிரக சேர்க்கை என்ற பலன்கள் என்ற தலைப்பில் பேச இருக்கிறார்கள். மதிய நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடியவர்கள் ஜோதிட பிரமரிஷி கோவில்பட்டி திரு தங்கபாண்டியன் ஐயா அவர்கள் ஏழாம் பாவம் திருமண காலம் நிர்ணயம் என்ற தலைப்பில் பேச இருக்கிறார்கள். பரமத்தி திரு எஸ் பத்மபிரியா அவர்கள் லக்கண பாவத்தின் சூட்சுமங்கள் என்ற தலைப்பில் பேச இருக்கிறார்கள். ஜோதிட மரஞானி சக்கரவர்த்தி கோவை திரு மருதமலை குருஜி அவர்கள் ஜோதிடம் சார்ந்த தாந்திரிக பரிகாரங்கள் என்ற தலைப்பில் பேச இருக்கிறார்கள். ஜோதிட இறை வழிபாட்டு சக்கரவர்த்தி சேலம் திரு ராமஜெயம் ராமநாதன் அவர்கள் திருமண பொருத்தம் பார்ப்பதின் சூட்சுமங்கள் என்ற தலைப்பில் பேச இருக்கிறார்கள். நாமக்கல் திரு வாஸ்து கணேசன் அவர்கள் நட்சத்திரங்களின் சூட்சுமங்களும் பரிகாரம் என்ற தலைப்பில் பேச இருக்கிறார்கள். ஜோதிட நாணவல்லல் பள்ளிபாளையம் திரு மணிகண்டராஜ் அவர்கள் திருமணத்தில் செவ்வாய் சுக்கிரனின் பங்கு பற்றி பேச இருக்கிறார்கள். சேலம் திருமதி கோமதி மகேஷ்குமார் அவர்கள் சுகர்நாடில் கிரக சேர்க்கை பலன்கள் என்ற தலைப்பில் பேச இருக்கிறார்கள். வாஸ்து மறைஞானி ரிஷி தம்மம்பட்டி திரு நந்தா துரைசாமி அவர்கள் வாழ்வில் உயர என்ன படிப்பு படிக்கலாம் என்ற தலைப்பில் பேச இருக்கிறார்கள். தாத்தங்கேற்பட்டை தியாகு அவர்கள் ஆறாம் பாவத்தின் ஜோதிட சூட்சுமங்கள் என்ற தலைப்பில் பேச இருக்கிறார்கள். இவர்கள் அனைவரையும் வருக வருக என நமது ஜோதிட சங்கத்தின் சார்பாக அனைவரும் வருக வருக என வரவேற்கின்றோம். அடுத்தபடியாக சிறப்பு கௌரவ அழைப்பாளர்களாக நமது சங்கத்தின் ஆரம்ப ஆவதற்காக பாடுபட்ட திரு நமது விஷ்ணு கணேஷ் அவர்கள், விஷ்ணு கணேஷ் ஜோதிடாலயம் ஆட்டையாம்பட்டி அவர்கள் வர இருக்கிறார்கள். அடுத்ததாக கௌரவ அழைப்பாளர்களாக திரு என் கோபால் மோகனூர் அவர்கள், ஜோதிட கேபி ஜோதிட வல்லுநர், பாரம்பரிய ஜோதிட ஆராய்ச்சியாளர் அவர்களும் வர இருக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக பள்ளிபாளையம் திரு பூபதிராஜன் அவர்கள், குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கம். அடுத்தபடியாக திருப்பூர் திரு சூரிய ஜெயவேல் ஐயா அவர்கள், சூர்யா ஜோதிட ஆய்வகம் திருப்பூர் அவர்களும் வர இருக்கிறார்கள். திருச்செங்கோடு திரு ராஜா சங்கர் அவர்கள், ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளை நிறுவனர் அவர்களும் வர இருக்கிறார்கள். அடுத்தபடியாக ஜோதிட கோவை திரு பிளட் சிவகுமார் அவர்கள், கோவை ஜோதிடர் சங்கத்தினுடைய தலைவர் அவர்கள் வர இருக்கிறார்கள். அடுத்தபடியாக கோவை மாவட்ட ஜோதிடர் சங்கத்தினுடைய பொருளாளர் திரு பாலமுருகன் அவர்கள் வர இருக்கிறார்கள். அடுத்தபடியாக கோவை மாவட்டத்தினுடைய திரு வேணுகோபால் அவர்களும் வர இருக்கிறார்கள். அனைவரையும் நமது சங்கத்தின் சார்பாக வருக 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 என வரவேற்கின்றோம். அனைத்து சான்றோர்களும் நேரம் கருதி ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு பொன்னான நேரம். அதனால் பேசக்கூடிய அனைவரும் நாம் கொடுக்கக்கூடிய நேரத்தில் பேசி முடிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு கண்டிப்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நமது இன்றைய முதல் நிகழ்ச்சியாக நமது நாமக்கல் மாவட்டத்தினுடைய சங்கத்தினுடைய திருமதி மலர்கொடி அவர்கள் நான்காம் பாவமும் வீடு கட்டும் யோகம் பற்றி பேசுகிறார்கள். அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். ஐயா வணக்கம். 20 நிமிஷம்
சரி
டைம் காட்டுறேன், நிறுத்திங்க. கரெக்ட் பண்ணி 10:20.
சரிங்க. அவர் என்னங்கிறாருன்னா.